ஈஸியாக செஞ்சிடலாம். சப்பாத்தி, பூரி, பொங்கலுக்கு கூட நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். சாதத்துலேயும் நம்ம போட்டு நெய் போட்டு சாப்பிட்லாம். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். இது கிராம்பு வந்து மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி இல்லாமல் வீட்டில் சிம்பிளாக செய்கிற சால்னா தான் இது. இப்போ இதில் வந்து உருளைக்கிழங்கு பாசி பருப்பும் ரெண்டுத்தையும் சேர்த்து வேக வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றி. நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க, பாசி பருப்பு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருந்தால் அது ரொம்ப சாப்பிட முடியாததுனால இந்த பாசிப்பருப்பு கொஞ்சம் கூட சேர்த்து தண்ணி கொஞ்சம் நிறைய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதை அதில் சேர்த்துட்டு இப்போ அதில் மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி. இதோட உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். இப்போது ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா கலந்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். ஆல்ரெடி இது வெந்ததுன்றதுனால இந்த